காக்கா வலிப்பு என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஸ் சாதாரணப்பட்டதல்ல. இது நமக்கெல்லாம் வராது அப்படின்ற நிலையிலும் இருக்கக்கூடியது அல்ல. அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இந்த காக்கா வலிப்பு நோயை பட்டு கம்பளம் போட்டு வரவிருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். அன்பு நெஞ்சங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மகத்துவத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமூகம் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்ற ஒரு தூய நோக்கத்திற்காக அல்லாஹ் சில அற்புதமான விஷயங்களை, மனிதன் பின்பற்றத்தக்க விஷயங்களை அல்லாஹ் தந்திருக்கிறார். அவன் வாழ்க்கை எப்படியாவது முன்னேற்றத்தின் பக்கம் செல்ல வேண்டும் என்றும் தன்னுடைய அருமையான கண்காணிப்பில், அவனுடைய அரவணைப்பில், அன்பில் என்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக ரபுல் ஆலமீன் சில அஸ்மாக்களை, சில திக்ருகளை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி இருக்கிறார். அந்த ஒரு அஸ்மா எல்லாருடைய வாழ்க்கையிலும் இரண்டர கலந்த ஒரு அஸ்மா, அல்லாஹுடைய திருப்பெயரான ரஹ்மான் ரஹீம். இது அனைத்தையும் பொதிந்துள்ள பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எந்த காரியம் ஆரம்பிக்கப்பட்டாலும் அந்த காரியம் ஜெயம் பெறாமல் இருப்பதில்லை. அந்த காரியம் எந்த காலத்திலும் வெற்றி பெறாமல் இருப்பதில்லை. அல்லாஹு ரபுல் ஆலமீன் உலக அரங்கத்திலே பிஸ்மில்லாவுக்கென்று கொடுத்த தனிச்சிறப்பு வேறு எதற்கும் கொடுக்கவில்லை. பிஸ்மில்லா என்று ஆரம்பிக்கின்ற நேரம் அந்த காரியம் எப்பேற்பட்ட சிக்கலானதாக இருந்தாலும் பிஸ்மில்லாவை அவன் சொல்லிவிட்டபடியால் அந்த சிக்கல்களிலிருந்து விடுவிக்க செய்து அதை சுமூகமான முறையில் அந்த காரியத்தை அல்லாஹு தாலா நடைபெறச் செய்கிறான். காலம் முழுக்க கஷ்டப்படக்கூடிய ஒருவன் பிஸ்மில்லா என்ற அந்த ஒரு அற்புதத்தை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டானேயானால் அவன் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு அற்புதமான பலாபலனை அந்த பிஸ்மில்லா தந்து விடுகிறது. சகோதரர்களே, இன்னும் எண்ணிலடங்காத மிகச்சிறந்த பலாபலன்களை கொண்டதுதான் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹசீனத்துல் அஸ்ரார் லின் நாசிலி என்ற நூலில் கூறப்பட்டிருக்கிறது, எவரேனும் தூங்கச் செல்லும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை 21 தடவை ஓதிவிட்டு தூங்கினால் எல்லாவித மனிதன் மற்றும் ஷைத்தான்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறுகிறார். கெட்ட ஜின்கள், இதனுடைய ஊசலாட்டங்கள், இதனால் ஏற்படக்கூடிய கெடுதிகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹுடைய கருணையினால் அவர் பாதுகாப்பு பெறுகிறார். காக்கா வலிப்பு நோய் என்பது கொடூரமான ஒன்று.
ஒரு ஆணுக்கு காக்கா வலிப்பு அப்படின்றதையே நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. நெல்லை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் காக்காய் வலிப்பால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நான் பார்க்கும்போது உண்மையிலேயே நெஞ்சம் பதறியது. அந்த அளவுக்கு கடுமையான முறையிலே காக்கா வலிப்பினால் அவர் அவதிப்பட்டதை என்னால் காண முடிந்தது. இந்த காக்கா வலிப்பு என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஸ் சாதாரணப்பட்டதல்ல. இது நமக்கெல்லாம் வராது அப்படின்ற நிலையிலும் இருக்கக்கூடியது அல்ல. அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இந்த காக்கா வலிப்புக்கு பட்டுக்கபலம் போட்டு வரவிருக்கிறது. அல்லாஹு ரபுல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். அன்பு நெஞ்சங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருவார். வந்து, யா ரசூல் அல்லாஹ், கடுமையான காக்கா வலிப்பு நோயால் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். யா ரசூலே, யாருமற்ற அனாதையான எனக்கு, எந்த விதமான பொருளாதாரமற்ற ஏழையான எனக்கு அல்லாஹ் தந்த சோதனை காக்கா வலிப்பு. இது சில சமயங்களில் வரும்போது என் நாடி நரம்புகள் அறுத்தறியப்படுவதை போன்ற ஒரு வேதனையை நான் அனுபவிக்கிறேன் யா ரசூல் அல்லாஹ். ஆகவே எனக்கு நீங்கள் இந்த காக்காய் வலிப்பு நோயிலிருந்து எப்படியாவது என் ரப்பு விமோச்சனத்தை தர தாங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று அந்த பெண்மணி வேண்டி நிற்பார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சம் கணக்க அந்த பெண்மணியை பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு, அன்பு சகோதரி, அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும், கண்டிப்பாக நான் உனக்காக துஆ செய்கிறேன். ஆனால் இந்த உலகத்தின் வாழ்க்கையில் இறைவனால் தரப்பட்ட இம்மாபெரும் சோதனையை நீ தாங்கிக் கொண்டாயானால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் நானே உனக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர பொறுப்பாளியாக ஆகிறேன். உனக்கு எது வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த மாசு மறுவற்ற உன்னதமான தாய், யா ரசூலல்லாஹ், காலம் முழுக்க காக்காய் வலிப்பு நோய் வந்து அதிலேயே நான் செத்து மடிந்தாலும் பரவாயில்லை, என் ரப்பு தரக்கூடிய மாபெரும் நியமத்தான சொர்க்கத்தை இழக்க நான் விரும்பவில்லை. ஆகவே இறைவனுக்காக பொறுத்து கொள்கிறேன். அது வலி, அதனுடைய வேதனை, அதனுடைய கடுமையான சித்திரவதை அனைத்தையும் நான் அனுபவித்துக் கொள்கிறேன். என் ரப்பிடத்தில் என்னுடைய சொர்க்கத்தை மட்டும் வாங்கி தந்து விடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்தில் விடைபெறக்கூடிய நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர் சொல்வார், யா ரசூலே, ஒன்றே ஒன்றுக்காக துஆ செய்யுங்கள். சில பல நேரங்களில் ஆண்கள் இருக்கக்கூடிய சபை என்று கூட பாராமல், மக்கள் அதிகம் புழங்கக்கூடிய இடம் என்று கூட பாராமல் இந்த வலிப்பு நோய் வந்து விடுகிறது. என்னையும் அறியாமல் விசுக்கு விசுக்கு என்று என் கைகால்களை நான் அப்படியே உதறிக்கொண்டிருக்கும் போது என் ஆடை அணிகலன்கள் சற்று விலகி அந்நிய ஆண்கள் என் அவுரத்தை பார்க்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். யா ரசூலே, அதனால் ஜனசபையில் மக்கள் புழங்கக்கூடிய இடத்தில் இந்த கடுமையான நோய் வராமல் இருக்க தாங்கள் துஆ செய்ய வேண்டும். கனத்த இதயத்தோடு கண்டிப்பாக உனக்காக செய்கிறேன் என்று அவரை அனுப்பி வைப்பார்கள். பின்னாளில் இந்த பெண்மணி வாழ்ந்தார்கள். வலிப்பு நோய் வரும், வலிப்பு நோய் வந்து வெட்டு, அதாவது வெட்டு வரும், வலிப்பு நோய் வரும். விசுக்கு விசுக்கு என்று கைகால்களை அப்படியே என்ன செய்வார், நுரை தள்ள கைகால்களை விசுக்கு விசுக்கு என்று இழுத்து கொண்டிருப்பார். ஆனால் அல்லாவின் மீது ஆணையிட்டு கூறுகிறோம், ஒரு துளி கூட அவருடைய கீழாடையோ அல்லது மேலாடையோ சற்றும் விலகாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் ஆடை அப்படியே ஸ்ட்ரிப்பாக நிற்க வைப்பான் அப்படின்னு சஹாபாக்களில் சில பேர் சொல்கிறாங்க. அதனால் அன்பு நெஞ்சங்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய கருணை பொங்கக்கூடிய இந்த அஸ்மா எல்லாவற்றுக்கும் சிறந்தது. குறிப்பாக இந்த காக்காய் வலிப்பு, ஃபிக்ஸு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்திற்குமான தீர்வாக இருந்து கொண்டிருக்கிறது. காக்காய் வலிப்பு ஏற்பட்டவரின் காதில் இதை ஓதி ஊதினால் அல்லது 41 தடவை காக்காய் வலிப்பில் பாதிக்கப்பட்டவர் தனக்குத்தானே ஓதி ஊதிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த காக்காய் வலிப்பு நோய் அவரை விட்டு மறையக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மருத்துவமும் தொடர்ந்து இதுபோன்ற சிகிச்சையும் படைத்தவனின் கருணையை வேகமாக உங்களை பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனம் தளராமல் ஓதுங்கள். வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட மக்களே, நரம்புகளால் பாதிக்கப்பட்ட, நரம்பு நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களே, உங்களுக்கான ஒரு மாபெரும் பொக்கிஷம் இருக்க உங்களுக்கு மனதில் சஞ்சலம் ஏன்? உங்கள் மனதில் சஞ்சலம் ஏன்? கவலை ஏன்? அல்லாஹ் உங்கள் பக்கம், கவலை கொள்ளாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.